Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம அஜித்குமாருக்கு பரத்வாஜ் எத்தனை படங்கள் இசையமைச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அஜித்குமாருக்கு பரத்வாஜ் வந்து 5 படங்கள் இசையமைச்சிருக்காங்க. 5 படமா? ஆமாங்க, 5 படங்கள் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் நீங்கள் கெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில், அதாவது அஜித்குமாரோட 27வது வயசில் காதல் மன்னன் அப்படிங்கிற படத்தில் பரத்வாஜ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அஜித்குமாருக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சரண் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மானு அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில், அதாவது அஜித்குமாரோட 28வது வயசில் அமர்க்களம் அப்படிங்கிற படம் மூலமாக பரத்வாஜ் ரெண்டாவது முறையாக இசையமைச்சிருக்கிறாங்க அஜித்குமாருக்கு. இந்த படத்தையும் சரண் தாங்க டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து சாலினி வந்து நடிச்சிருக்கிறாங்க. சாலினி யாருன்னே உங்களுக்கே தெரியும், அஜித்குமாரோட ஒய்ஃபுங்க. மூணாவது படம் பார்த்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் அட்டகாசம் அப்படிங்கிற படம் மூலமாக மூணாவது முறையாக அஜித்குமாருக்கு பரத்வாஜ் வந்து இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்தையும் சரண் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பூஜா நடிச்சிருக்கிறாங்க. இதில் பாட்டெல்லாம் இந்த 3 படங்களில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது படத்துக்கு போயிடலாம். 2006ஆம் ஆண்டு தன்னுடைய 35வது வயசில் திருப்பதி அப்படிங்கிற படம் மூலமாக நான்காவது முறையாக இசையமைச்சிருக்காங்க பரத்வாஜ் வந்து அஜித்குமாருக்கு. இதில் வந்து பேரரசு தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து சதா கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா 2010ஆம் ஆண்டு தன்னுடைய 39வது வயசில் அசல் படம் மூலமாக பரத்வாஜ் அஞ்சாவது முறையாக இசையமைச்சிருக்கிறாங்க நம்ம அஜித்குமாருக்கு. இந்த படத்தையும் சரண் தாங்க டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பாவனா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இந்த 5 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, எந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.